தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனெங்கள் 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 தீனே. தீன் நபி அன்ன உருவாய் தீசை ஆயிரத்தெட்டும் ஜபரூத்தில் ஆடி தானோளி தான் கண்டு கூவ இறை தானவன் ஆசையால் நோக்கியே பார்க்க ஆன புகழீரை ஆசை அந்த அன்னத்தின் மீதில் அனுப்போர்த்தரிக்க தானே சுடராய் வழிந்து கடல் தன்னில் தரித்தானை கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனெங்கள் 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 தீனே. தன்னாசையால் வந்த நாதம் அவன் தானே கடலோயிர் ஓதிய வேதம் அன்னதேவையும் படைத்து வகை யாவும் உருவுக்கு உயிராய் சமைத்து பின்னாலே வந்து பிறக்க பல கோலம் எடுக்க பிரபலம் செய்து மின்னிய மங்கோளம் முன்ன இந்த மேதீனில் நிறைந்தானை கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனெங்கள் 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 தீனே. வானத்தின் மேகம் பொழிய இந்த வையகத்தானியம் எங்கும் நெளிய ஊனி நான் மாதா பிதாவோ அவன் உதிரமே நாதமாய் ஓசை முழங்கி ஆணோடு பெண்ணும் இணங்கி வந்த ஆசையின் அவனோழி வாசம் துலங்கி தானத்தில் வந்து தரித்தே ஒரு தானேடு தானையான் கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனெங்கள் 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 தீனே. அந்த கருவிந்து நாதம் அதில் அன்னை உதிரமும் கூடின சூதம் அந்த கரு ஐந்து பூதம் அது ஐந்தேழு தாகுமே ஓதிய வேதம் விந்துக்குள்ளே தழல் நீதம் அது வீசும் புகையிலே ஓடும் சுவாசம் அந்த குதிரை மேல் ஏறும் நந்தம் ஆதியை நன்றாக கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனெங்கள் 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 தீனே. உச்சீத மாளிகை கட்டி அதில் உறுப்புகள் ஆயிரத்தெட்டையும் மாட்டி வச்சிரத்தால் வலை பூட்டி வலை சரியாமல் நரம்பெல்லாம் கயிறாக கட்டி மச்சு வீட்டுலகில் பிறந்து கொலு மண்டபத்துக்குள்ளே தானாயிருந்தே வைச்சு கயிறு சூட்ச மாட்டோம் நம்மை வகுத்த கோதாவை தான் கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனங்கள் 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 தீனே. கண்டதும் கேட்டதும் அல்ல அங்கு கருதி மூடிந்த தலங்களும் அல்ல. அண்டமும் பிண்டமும் அல்ல நல்ல அகார உகார சிகாரமும் அல்ல. மண்டலம் மூன்றுக்குள் அல்ல மறை வாக நின்றிடும் வாசியும் அல்ல. அன்றாதே எங்கோ நிறைந்து நம்மை ஆளும் ரஹ்மானை கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனங்கள் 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 தீனே. கண்டதும் கேட்டதும் தானே அங்கு கருதி மூடிந்த தலங்களும் தானே. அண்டமோ பிண்டமோ தானே நல்ல அகார உகார சிகாரமும் தானே. மண்டலும் மூன்றாதும் தானே மறை வாக நிந்திடோ வாசியும் தானே. அன்றாதி எங்கும் நிறைந்து நம்மை ஆளும் ரஹ்மானை கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனங்கள் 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 தீனே. ஊத்தை சடலம் படைத்து உலை யாமலே ஒப்பு கடலை புகட்டி வார்த்தை பசப்பிட்டு வைத்து வகையாகவே ஒன்பது வாசலும் இட்டு ஆத்துமா என்றும் பேர் வைத்து ஐந்து பேரையும் ஒன்றாக ஆடவும் வைத்து காற்றை பீடித்தே அடைத்தே ஆர்கோ காணாமல் நின்னை கண்டு கொண்டேனே.
தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனங்கள் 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 தீனே. ஓதிய ஓங்கார கோட்டை அதில் 9 வீதி ஒழுங்கான தோட்டம். சாதி கோதிரைதான் வேகம் சவு தாரி மேற்கொண்டு நடத்தி நான் நீதம். வீதிக்கு வீதி குதிரை விட்டு வேடிக்கையாக பரியை நிறுத்தி பதமில்லா பரி ஏரோ நம்மை படைத்த பீரானையா கண்டு கொண்டேனே. கொல்லை கோதிரைகள் கோடி அவன் கோட்டை அழிக்க வருமே ஓடி. வெள்ளை கோதிரை மேல் ஏறி வீதி தப்பாமல் சுற்றி பரியை நிறுத்தி கல்லனை காவலாய் வைத்து தானோ கல்லனுக்குள்ளே கலந்தே இருந்து உள்ளூற்று கோட்டையை ஆளும் நமக்கு உள்ள பீரானையான் கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனங்கள் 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 தீனே. உச்சிக்கு நேரே கிழக்கே நந்தம் ஊருக்கு மேலே பெருவேலி தன்னில் பச்சை போரா வந்து மேயும் அதை பாங்கோடன் மெல்ல பழகி பிடித்து கச்சை கயிற்றாலே கட்டி கலிமா உடன் தேனை கலந்து புகட்டி அச்சமில்லா கூட்டில் அடைத்து நந்தமோ ஆதியை நன்றாக கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனங்கள் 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 தீனே.
உள்ள கடலுக்கு மேலே அதில் ஓங்காரம் ஒன்று ஈமான் வட்டத்துக்குள்ளே. வெள்ளை போரா வந்து மேயும் அதை மெல்ல பீடித்து விதனப்படாமல் கல்ல கயிற்றாலே கட்டி கலிமா ஏழு தாலே கரைத்து புகட்டி அல்லாஹ் திருக்கூட்டில் நின்ற நந்தம் ஆதியை நன்றாக கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனெங்கள் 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 தீனே. இல்லென்றெழுத்ததை பற்றி இரு வாசலை பூட்டி அடைத்து பிடித்து கொல்லந்தூருத்தி கொண்டூதி நல்ல கோலமாய் மூல குகையை எழுப்பி வில்லின் மேல் நான் அம்பை ஏற்றி வெகு வேகமாய் ஒன்பது வாசலை அடைத்து அல்ஹம்தில் ஒன்றாகி நின்ற நந்தம் ஆதியை நன்றாக கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனெங்கள் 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 தீனே. கோலமாமூல குகையை பல கோடி செய்விந்தை கடலுக்கு மேலே மேலோளி வால் அலைந்து கோட்டை நடு ஓங்காரம் ஒன்றீமான் வட்டத்துக்குள்ளே நீலமாய் நின்றதை விட்டு அதை நீங்காத பச்சை நிறத்தையும் விட்டு சீலமாய் நின்ற தெளிவை திற மாக ஹோதாவையா கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனங்கள் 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 தீனே. ஒன்றுக்குள் ஐவர் பிறந்து இந்த உலகத்தை ஆண்டே இருந்தே இறந்து ஒன்றையும் நால்வர் இழந்து அந்த ஒன்றையே நால்வரும் கொலுவில் சிறந்து பண்டுள்ள நீதம் செலுத்தி பரவும் ஐந்தும் அப்போதம் கொன்றாக நிறுத்தி அன்றோ இன்றோ என்றோ உள்ள நந்தம் ஆதியை நன்றாக கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனங்கள் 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 தீனே. ஒன்றுக்குள் ஐவர் பிறந்து இந்த உலகத்தை ஆண்டே இருந்தே இறந்து ஒன்றையும் நால்வர் இழந்து அந்த ஒன்றையே நால்வரும் கொலுவில் சிறந்து பண்டுள்ள நீதம் செலுத்தி பரவும் ஐந்தும் அப்போதங்கொன்றாக நிறுத்தி அன்றோ இன்றோ என்றும் உள்ள நந்தம் ஆதியை நன்றாக கண்டு கொண்டேனே. தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனங்கள் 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 தீனே. நூறு நூறாயிரம் கோடி காலமும் அறிவெல்லாம் ஆனந்த கலிப்பாக பாடி பாரெல்லாம் தீனவர் அறிய எந்தன் வாக்கு மனதுடன் வையகர் குறைத்தே பாருள்ள தீன் கோலத்தோர்க்கு இறை பாரக்கடலை கடுகினை போலே பீரு முஹம்மது செஞ்சோன் மிக பிரியமாய் உரைத்திட்டேன் ஆன்மீக ஆமீன். தீன் தீன் முஹம்மது தீனே எங்கள் தீனெங்கள் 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 தீனே. தீனெங்கள் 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 தீனே. ஆன்மீக ஆமீன், ஆன்மீக ஆமீன், ஆன்மீக ஆமீன், ஆன்மீக ஆமீன்.